ஸோ அந்த தேட்டரை வந்து கிளாஸிஃபை பண்ணலாம். சில படங்களை வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சின்ன படங்கள்லாம் மார்னிங் ஷோ போட்டு யார் வருவா? என்னுடைய ஏகாந்த படத்துக்கு அப்படி விஷயம்லாம் நடந்துச்சு. ஒரு தேட்டருக்கு 3 ஷோவுக்கு நாங்கள் புக் பண்ணுவோம்.
ம்.
கடைசியில் கொடுக்கும்போது பார்த்தோன்னா ஒரு மார்னிங் ஷோ மட்டும் கொடுப்பாங்க. கூடிய அந்த தயாரிப்பு நிறுவனங்களாகட்டும், இல்லை வந்து அந்த இயக்குனராகட்டும், அந்த திரையிடலை பற்றி அது ஏதாவது ஒரு பின்புலம், ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கொஞ்சம் சரியாக வச்சுக்கிட்டு அந்த இதை எப்படி நம்ம வந்து அதை மக்கள்கிட்ட சேர்க்க முடியும் அப்படின்ற அதை மாதிரி உள்ளே கொண்டு வரணும் வாங்க.
ம். ம்.
ஸோ இப்போ அதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு படம் எடுக்கும் பொழுதே ஒரு தயாரிப்பாளரை காப்பாற்றுற மாதிரியும், நம்மளும் வந்து அதை வணிக ரீதியாக ஜெயிக்கிற மாதிரியும் ஒரு நல்ல ஒரு முன்முடிவுகளோட படம்.
ம்.
சின்ன படங்கள்லாம் ஒரு வாரம் ஓடினாலே பெரிய குதிரை கொம்பாக தான் இருந்துட்டு இருந்துச்சு.
ம்.
100 நாள் ஓடின படம், ஒரு வருஷம் ஓடின படங்கள்லாம் நம்ம இப்போ கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
இன்றைக்கெல்லாம் வந்து பெரிய படங்களே அப்படிலாம் அவசியம் இல்லாமல் போயிடுச்சு. நாட்கள் சுருங்கிருச்சு, கலெக்ஷன் வந்து அதிகமாகிடுச்சு. ஒரே நாளைக்கு வந்து பல கோடியை சொல்கிறாங்க, கலெக்ஷன் சொல்கிறாங்க.
ம்.
அப்போ அந்த சின்ன படங்கள்லாம் அந்த மாதிரி லிசனிங் போட்டு.
ஹாய் ஹலோ திரைமொழி நேயர்கள் அத்தனை பேருக்குமே பெரிய வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம யாரை மீட் பண்றோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏகாந்தம் அப்படின்னு 2018 ரிலீஸ் ஆன படத்துடைய director, இயக்குனர், சினிமா மற்றும் மீடியா சார்ந்த விஷயங்கள்ல, தொலைக்காட்சி சார்ந்த விஷயங்கள்ல பல ஆண்டுகள் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஸோ Arsal Arumugam சார் தான் நீங்க நம்ம மீட் பண்றோம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன், சிறப்பாக இருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சி.
சூப்பர். ஓகே,
திரைமொழி நேயர்களுக்கு வந்து இது மூலமாக சந்திக்கிறதுனால ரொம்ப பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது.
ரொம்ப மகிழ்ச்சி சார். அதுவும் வந்து நம்மளுடைய சேனல்ல உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி.
10 நாள் ஒரு ஆர்டிஸ்ட் கால் ஷீட் வாங்கியிருப்போம். 10 நாளில் முடிக்காமல் அது ஒரு 5 நாள் எக்ஸ்ட்ரா போகும்போது 5 நாள் கால் ஷீட்டுக்காக நம்ம வந்து அடுத்த ஒரு 3 மாதம் வெயிட் பண்ணிட்டு இருப்போம்.
ம்.
அப்போ அந்த படம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 6 மாதம் படம், ஒரு வருஷம் படம் ஆயிரும். அப்படி நிறைய படங்கள் நமக்கு தெரிஞ்சு படங்கள் ரிலீஸ் பண்ண முடியாமல் முழுமை பெறாமல் நிறைய படங்கள் இருக்கிறதுல பார்த்துட்டு இருக்கோம்.
ம். Super sir. எனக்கு இப்போ ஒரு சின்ன ஒரு கேள்வி கேட்கணும்னு தோணுச்சு. நம்ம தமிழகத்துல அந்த படம் பெருசா அந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கல அப்படின்னு நிறைய பேர் வந்து மன உளைச்சல்ல சரி ஓகே அப்படின்னு இருந்திருப்பாங்க, ஓகே விட்டுலான்னு இருந்திருப்பாங்க. ஆனா நீங்க எதனால இந்த படத்துங்களை வெளிநாட்டுல ரிலீஸ் பண்ணணும், கண்டிப்பா சக்சஸ் கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு எப்படி வந்துச்சு? அது
முதல் விஷயம் என்னென்னா, நம்ம இந்த படத்துக்கு வந்து நான் சொன்ன மாதிரி நம்முடைய இணை தயாரிப்பாளர் இருந்த நண்பர் ஆறுமுகம் சார் இருந்தாங்க.
ம். ஓகே.
அவர் வந்து ஒரு அமைப்பில் இருந்தாங்க. ஒரு ஆர்பிடின்னு ஒரு அமைப்பில் இருந்து நானும் அது கூட அந்த குருவோட சில பயிற்சியில் எடுத்திருக்கேன்.
ம்.
ஸோ அந்த பயிற்சி எடுக்கும்போது பார்த்தோம்னா ஒரு கூட்டம் அங்கே இருந்துச்சு.
ம்.
ஸோ அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்கன்ற ஒரு தைரியம் இருந்துச்சு.
ம்.
இரண்டாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு வாழ்வியல் சார்ந்த கதையை தான் பதிவு பண்ணியிருக்கோம்.
ம்.
ஒரு கிராமிய வாழ்வியல் முறையில் வாழ்ந்த ஒருத்தங்க நகரத்துக்கு இடம்பெயர்ந்து வாழும் பொழுது அந்த வாழ்வியல் முறை கூட இதை ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு நிறைவானதாக இல்லாமல் சரி வாழ்ந்து ஆகணுமேன்ற ஒரு நிர்பந்தத்தில் வாழக்கூடிய எல்லாருக்கும் அந்த புலம்பல் இருக்க தான் செய்யுது.
ம். ம்.
ஸோ அதை அடிப்படையாக வச்ச ஒரு கதை.
கண்டிப்பா.
அப்போ மலேசியாவோ சிங்கப்பூரோ ஸ்ரீலங்காவோ இப்படிலாம் பார்க்கும்போது பார்த்தோம்னா அவங்க எல்லாம் இந்த புலம்பெயர்ந்த அயல்நாடுகளில் வாழக்கூடிய தமிழர்கள் பூர்வீகத்தை விட்டு வந்திருக்கிற அவங்களுக்கு தான் அந்த அந்த வலி அவங்களுக்கு தெரியும்.
ம். கண்டிப்பா.
ஒரு தெருவுலையோ பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களோட ஒரு நட்பு கிடைச்ச ஒரு உரிமையோ உறவோ அதை ஒரு நாடு விட்டு நாடு போகும்போது அதெல்லாம் இழந்திருப்பாங்க.
ம். ம். ம்.
அப்போ இதை பார்க்கும்பொழுது அந்த படத்தோட அவங்களும் ஒன்றி அதை வந்து எமோஷனல் அதிகமாக இருக்கும்.
ம்.
அப்போ இந்த வெளிநாடுகளில் வாழக்கூடியவங்களுக்கு பெரிய ஒரு மரியாதை தருன்ற அது ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் இருந்துச்சு.
கண்டிப்பா.
அந்த தைரியத்தில் தான் அதை கொண்டு போகணும். அதை என்ன எதிர்பார்த்தோமோ அதை 100% நடந்துச்சு.
Super sir. இப்போ எனக்கு இன்னொரு விஷயம் தோணுச்சுன்னா, நீங்க வந்து அந்த படத்த எடுக்கிறது பெரிய விஷயம் இல்ல. பட் அது திரையரங்குகள்ல ரிலீஸ் பண்றதெல்லாம் பெரிய விஷயம். இந்த இடத்துல யாரு மேல அந்த தவறு இருக்கும்? ஒண்ணு அந்த திரைப்படம் சார்ந்த அவங்க மேலயா? இல்ல சரியான கதை கொடுக்க முடியல, சரியான கதாநாயகர்கள வச்சு பண்ண முடியல அப்படின்றனால அந்த படத்துடைய அந்த டீமோட சைடு எங்க தவறு நடந்திருக்கும்? இல்ல எங்க தவறு இருக்கு?
தவறு அப்படின்ற விஷயத்த சொல்ல முடியல. அது அவங்க அவங்களுடைய கோணத்தில் வந்து அதை நியாயப்படுத்த தான் செய்கிறாங்க.
ஓகே.
இன்னைக்கு வந்து அவங்க என்ன எதிர்பார்க்கன்னா, ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் படம் வரும்போது சின்ன படத்தை வந்து ஈக்குவலாக வந்து தியேட்டர் கொடுக்க முடியாது, ஆடியன்ஸ் அங்கே தான் போவாங்க, அதை வந்து நம்ம மிஸ் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
பட் என்னென்னா ஒரு வரைமுறை வேணும் கண்டிப்பாக. அந்த விஷயத்தை வேணுன்றதை வந்து திரையிடல் அதாவது வந்து ஒரு தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது, டைரக்டர்ஸ் யூனியன் இருக்காங்க, ஒரு வெப்சி யூனியன் தொழிலாளர் இருக்காங்க, இப்படிலாம் இருக்காங்க.
ம். ம்.
இந்த வெளியீடு செய்வதற்கும் ஒரு வரைமுறையான ஒரு டீம், ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு விஷயத்த வந்து ஒரு முறையாக இந்த சின்ன படங்கள்லாம் கண்டிப்பாக வந்து ஒரு 4 படம் ஓடுதுன்னு சொன்னால் இவங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் படம் 50 தேட்டர் கொடுக்குறோன்னு தெரிஞ்சால் இவங்களுக்கு அட்லீஸ்ட் வந்து ஒரு 25 தேட்டராவது கண்டிப்பாக அவசியம் கொடுக்கறதுக்கு ஒரு முறைப்படுத்தணும்.
ம். ம். ம்.
ஸோ அந்த தேட்டரை வந்து கிளாஸிஃபை பண்ணலாம். சில படங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன படங்கள்லாம் மார்னிங் ஷோ போட்டால் யார் வருவா? என்னுடைய ஏகாந்த படத்துக்கு அப்படி விஷயம்லாம் நடந்துச்சு. ஒரு தேட்டருக்கு 3 ஷோவுக்கு நாங்கள் புக் பண்ணுவோம்.
ம்.
கடைசியில் கொடுக்கும்போது பார்த்தோன்னா ஒரு மார்னிங் ஷோ மட்டும் கொடுப்பாங்க. மார்னிங் ஷோ யார் வருவா?
பெருசா அந்த அளவுக்கு மக்களுடைய வரவேற்பு இருக்காது.
கண்டிப்பாக வர மாட்டாங்க. அப்போ 2 நாளில் அந்த படங்கள் வந்து யாருக்குமே தெரியாமல் 2வது நாளே கூட்டம் இல்லைன்னு சொல்லி படத்தை தூக்கிடுவாங்க.
ம். ம்.
அந்த ஒரு வாரத்துக்கு நம்ம பணம் கட்டினாலுமே கூட அந்த 2, 3வது நாள் படம் தூக்கிடுவாங்க.
ம். ம்.
ஸோ அப்போ அந்த ரிலீஸ் அப்படின்ற விஷயத்துக்கு வந்து கண்டிப்பாக அந்த புது தயாரிப்பாளர்களுக்கு பயன்படுத்துகிற மாதிரி, அவங்க பயன்படுற மாதிரி சப்போர்ட்டடாக ஏதாவது ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் வேணும். அப்போ தான் வந்து இந்த புது படங்களை எடுக்கிறவங்களுக்கெல்லாம் உற்சாகம் இருக்கும், ஒரு நம்பிக்கை இருக்குமே தவிர, இயல்பாக இப்போ இருக்கிற சூழ்நிலை வந்து சிறு தயாரிப்பாளர்கள்லாம் அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்கிறோம்.
ம். ம்.
அதை நான் அனுபவித்தேன் நிறைய. நான் மட்டும் நான் சொன்ன மாதிரி நூற்றுக்கணக்கான பேர் அனுபவிச்சு அந்த வலியோடு இருக்கிறவங்கள நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
Okay sir. இப்ப நான் வந்து ஒரு திரைப்படத்துல ஒரு ஒரு திரையரங்கம் வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு ஓனரோட பாயிண்ட் ஆஃப் வியூல நான் ஒண்ணு கேட்கிறேன். எனக்கு இப்போ ஒரு புது படம், பெரிய படம் வருதுன்னா, எனக்கு அதுல கலெக்ஷன்ஸ் வரும். ஒரு சின்ன படம் போட்டோம் அப்படின்னா, அதுல பெருசா கலெக்ஷன்ஸ் வராது. அப்ப எனக்கு வந்து பெரிய படமும் எனக்கு அந்த கலெக்ஷன்ஸ் தான் முக்கியம். அதனால நான் இந்த சின்ன மாரி படங்கள்ல வந்து எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ, என்னால முடிஞ்ச விஷயங்கள பண்றேன். இப்ப இது நான் பண்றது சரியா? தவறா?
இல்லை, நீங்கள் சரிதான். அதாவது என்னென்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், தயாரிப்பாளருக்கும் நல்ல படங்களுக்கு தான் கூட்டம் வரும்.
ம். ம். ம்.
பட் சின்ன படங்கள் அப்படின்ற விஷயத்துக்கு அட்லீஸ்ட் அதான் ஒரு 10 தேட்டர் கொடுக்க ஒரு 4 தேட்டராவது இவங்களுக்கு கொடுக்கணும்ல.
ம்.
ஸோ அப்படி பார்த்தோம்னா அந்த சின்ன படங்கள் எடுக்கவே கூடாது இல்லை. நீங்கள் வந்து நீங்கள் அப்படி ஒரு விஷயத்த எடுக்கவே நீங்கள் விடக்கூடாது இல்லை. அதாவது ஏன் காசை வந்து எடுத்து வெட்டியாக வீணாக போகிறதுக்கு அப்படி ஏன் வந்து சினிமாவில் போய் ஏன் சீரழியணும்?
ம்.
ஒரு தேட்டரில் வந்து ஓனர், அந்த தேட்டர் ஓனராக பார்க்கும்போது ஓகே, இந்த ரிலீஸுக்குன்னு ஒரு இருக்கிற டீம் வந்து பண்ணுறாங்க இல்லையா, தேட்டருக்காரங்க அவங்க முடிவு பண்ணுறது பாதி கிடையாது.
ம். ம்.
நிறைய பேர் வந்து ரிலீஸுக்கு நிறைய ஏஜென்சி இருக்காங்க, அவங்க தான் எடுத்து அதை பண்ணுறாங்க.
ம். ஓகே.
ஸோ அவங்க அந்த மாதிரி படங்களை வந்து அதை முன்னுரிமை கொடுக்கணும். அவங்க அதுக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட்டடாக சின்ன படங்கள் அதை ஏதாவது பண்ணலாம்.
ம். ம்.
அவங்களுக்கு ஏதாவது சப்போர்ட்டடாக ஒரு அட்லீஸ்ட் மினிமம் ஒரு வாரம் படம் ஓட்டி தான் ஆகணும், ஓடுதோ இல்லையோ வாடகை வாங்கிக்குவாங்க, நீங்கள் வந்து ஓட்டுங்கன்னு சொல்கிறது வந்து அதை உறுதிப்படுத்தணும்.
ம்.
அது ஸோ அதை உறுதிப்படுத்தாமல் ரிலீஸ்க்கு டேட்டு தள்ளி வைக்கணும்.
ம்.
இப்போ நிறையா பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம்.
ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலில் கூட பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சின்ன படங்கள் ரிலீஸ் பண்ணுறதுக்கெல்லாம் டேட்டு சொல்லி ஒரு வரைமுறையை கொண்டு வராங்க.
ம்.
பட் இருந்தாலும் அது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அது பல குறுக்கீடுகளால் அதை தவிர்க்க முடியாமல் தள்ளி தள்ளி அதை வந்து முழுமையாக சாத்தியப்படலை.
ம்.
அது பேச்சு பேச்சாக தான் இருக்க தவிர செயல்பாட்டுக்கு இல்லைன்னு தான் சொல்லணும்.
ம்.
அதை
Okay sir. இப்போ வந்து தன்னுடைய கனவுகள்ல ஒரு பல ஆண்டுகள் உழைத்து ஒரு திரைப்படம் சின்னதா எடுக்கிறாரு. அந்த ஒரு டைரக்டருக்கு இந்த மாதிரியான சிக்கல்லாம் இருக்கு. நீங்க இந்த விஷயத்துல கவனமா இருங்க அப்படின்னு இப்ப வளர்ந்து வரக்கூடிய டைரக்டருக்கு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பாக நம்ம அதாவது முடிஞ்ச வரைக்கும் வந்து நிறைய இப்போதும் என்ன மாதிரிலாம் வந்து நிறைய ட்ராவல் பண்ணிட்டு வரக்கூடிய புது டேரக்டர்ஸ்க்கு வந்து அட்லீஸ்ட் மினிமம் பரிச்சயமான நடிகர்கள் வேணும் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
ம். ம்.
எல்லா இயக்குநர்களுக்கும் அந்த கனவு தான் செய்யும். யார் வந்து தெரியாத ஆட்களை வச்சு படம் பண்ணுறது ஆசையா கிடையாது.
கண்டிப்பா. ம்.
பட் என்னன்னா வந்து அந்த படம் திரையிடுவதற்கான ஏதாவது ஒரு ஊர்ஜிதம், ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து அதுக்கான கொஞ்சம் அறிவுகளை சேர்த்துக்கிட்டு, ஏன்னா நம்ம ஒரு director ஜெயிக்கிறது மட்டும் கிடையாது, ஒரு ப்ரொடியூசர் ஜெயிச்சாதான் அவர் அடுத்த ஒரு 10 director உருவாக்க முடியும்.
ம். ம். ம்.
ஆர்பி சௌத்ரி சாரோ, ஆஸ்கார் ரவிச்சந்திரன் சாரோ இவங்கெல்லாம் வந்து நிறைய இயக்குநர்களை உருவாக்கிய ஒரு தயாரிப்பாளர்கள்.
ம்.
அவங்களெல்லாம் அந்த முதல் படங்கள் நிறைய படங்கள் சின்ன சின்ன படங்கள் இருந்து தான் அவங்கெல்லாம் பெருசாக வந்தவங்க.
கண்டிப்பா. ம்.
ஸோ அவங்களுக்கு அது மாதிரி அந்த வரக்கூடிய அந்த தயாரிப்பு நிறுவனங்களாகட்டும், இல்லை வந்து அந்த இயக்குனராகட்டும், அந்த திரையிடலை பற்றி அது ஏதாவது ஒரு பின்புலம், ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கொஞ்சம் சரியாக வச்சுக்கிட்டு அந்த இதை எப்படி நம்ம வந்து அதை மக்கள்கிட்ட சேர்க்க முடியும் அப்படின்ற அதை மாதிரி உள்ளே கொண்டு வரணும்.
ம்.
இன்றைக்கி நிறைய படத்தை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சொல்கிறாங்க, இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் 1000 பிஸ்னஸ் இருக்குது சார், தெரியாமல் இவங்கெல்லாம் படம் எடுக்கிறாங்க அப்படின்றாங்க.
ம். ம்.
எவ்வளோ எத்தனை படம் ஓடிடியில் இந்த மாதிரி சின்ன படங்கள் போட்ட காசை எடுக்கிற அளவுக்கு இருக்குது.
இல்ல. கண்டிப்பா நெறைய படங்கள் இல்ல.
இன்றைக்கி என்னுடைய படங்கள் ஏகாந்தமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் சேட்டலைட்டோ ஓடிடியிலே கொடுக்கல.
ம்.
கேட்கிறவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சில ஏதாவது சில விஷயங்களால வந்து அதை தாங்கிக்க முடியல. அவங்க கேட்குற அந்த விலையை சொல்லும்போது வலிக்குது. அது கொடுக்காமே இருக்கலான்றக்க இது வரைக்கும் கொடுக்காம வந்துட்டு இருக்கேன்.
அந்த ஓடிடில நீங்க எடுத்த அந்த திரைப்படத்துடைய மதிப்பு ரொம்ப கம்மியா இருக்கா?
குறைச்சி மதிப்பிடு, ரொம்ப குறைச்சி மதிப்பிடுவாங்க.
ம்.
கேட்டீங்கன்னா ஏதாவதுன்னா அது வந்து ஆர்டிஸ்ட் இல்லாத படம்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நாளாயிடுச்சு, ரிலீஸ் பண்ணணும், ஏன் நீங்கள் ரிலீஸ்க்கு முன்னாடி கொடுத்துருக்க வேண்டியதானே அப்படிம்பாங்க.
ம்.
ஸோ இப்படி எதையாவது ஒரு காரணம் சொல்லி அதுக்கான ஒரு ஒரு நியாயமான ப்ரைஸ் கூட கிடைக்காது.
ம்.
இன்னும் நாளாக நாளாக வீணாக போயிருன்னு சொல்லுவாங்க.
ஓ!
இப்படியெல்லாம் ஏதாவது இருட்டடிப்பால் வந்து இந்த ஓடிடி பிளாட்ஃபார்முக்கு கூட மற்ற அதர் லாங்குவேஜ் டப்பிங் ரைட்ஸ் கொடுக்குறதுக்கோ, அப்போ இதெல்லாம் நிறைய ரூல்ஸ் வச்சுருக்காங்க.
ம். ம்.
உதாரணத்துக்கு ஒரு ஹிந்தி படத்துக்கு ஒரு சேட்டலைட் டப்பிங் கொடுக்கணும்னு சொன்னால் அதுக்கு வந்து சில ரூல் இருக்குது.
ம். ம்.
ஒரு படம் ஒரு சேட்டலைட் வாங்கணும்னா அதுக்குன்னு சில விஷயங்கள் இதெல்லாம் இருந்தால் அந்த படங்களை வந்து சேட்டலைட் வாங்குறதுக்கு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ இப்போ அதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு படம் எடுக்கும் பொழுதே ஒரு தயாரிப்பாளரை காப்பாற்றுற மாதிரியும் நம்மளும் வந்து அதை வணிக ரீதியாக ஜெயிக்கிற மாதிரியும் ஒரு நல்ல ஒரு முன்முடிவுகளோட நல்லா அற்புதமாக அதுக்கான அலசி ஆராய்ந்து பண்ணுறது நல்லது.
ம். ம்.
எப்படியாவது ஒரு படம் பண்ணணும்னு நினச்சி வரக்கூடியவங்கெல்லாம் அவர்களும் இல்லாமல் போயிடுவாங்க, அந்த தயாரிப்பாளரும் இல்லாமல் போயிடுவாங்க.
ம்.
ஸோ அதில் வந்து அந்த அந்த கவனத்தோடு இருக்கணும் அப்படின்றது தான் வரக்கூடிய புது இயக்குநர்களுக்கு வந்து சொல்லக்கூடிய அறிவுரையாக சொல்லலாம்.
Okay sir. So இப்போ நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க, இவ்வளவு விஷயங்கள் ஒரு டைரக்டரா ஒரு டைரக்ஷன மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அதர் சார்ந்து இவ்வளவு விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ உங்களுடைய படங்கள் நீங்க வந்து கனவோட ஆரம்பிச்சிருப்பீங்க. என்னுடைய படம் ஒரு சின்ன படம், இவ்வளவு நாள் என்னோட படம் ஓடி இருந்தா அது என்னுடைய வெற்றியா நான் கருதுவேன் அப்படின்னா, உங்களுடைய அந்த படத்துடைய நாள் இவ்வளவு நாள் ஓடி இருந்தா நம்ம தமிழகத்தோட இருந்தா எவ்வளவு நாள் நீங்க திங்க் பண்றீங்க?
இல்லை, அதாவது இப்போ இன்றைக்கி சின்ன படங்கள் வந்து இன்றைக்கி பெருசாலாம் ரொம்ப எதிர்பார்க்க முடியாது.
ம்.
அட்லீஸ்ட் மினிமம் ஒரு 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 2-3 வாரங்களாவது ஓடி இருக்கணும்.
ம்.
ஸோ அப்போ தான் அந்த படம் வந்து ஒரு மினிமம் ஒரு விஷயம் வந்து ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இன்றைக்கி வந்து நிறைய பல கோடிகளை இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய படங்கள் கூட வந்து ஒரு சிறு படங்களை வந்து பெருசாக எதிர்பார்க்க முடியாது.
ம். ம்.
பட் அட்லீஸ்ட் ஒரு 2-3 வாரங்களாவது ஒரு சிறு படங்கள் ஓடணும்.
ம்.
ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த படம் வந்து அதுக்கான காசை கொண்டு வர முடியும்.
ம்.
இல்லை நம்பர் ஆஃப் தேட்டர்ஸ் ஒரு அட்லீஸ்ட் நிறைய தேட்டர்ஸ் ரிலீஸ் பண்ணும்போது ஒரு வாரம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடினாலுமே கூட சின்ன படங்கள் போட்ட காசெல்லாம் எடுத்துட முடியும்.
ம். ம்.
ஸோ அந்த அட்லீஸ்ட் ஓரளவுக்கு அந்த இன்வெஸ்ட் பண்ண காசை தேட்டரில் எடுக்க முடியும் தெரிஞ்சதுன்னா மற்ற விற்கிறதெல்லாம் அவங்களுக்கு வந்து அடிஷ்னல் வேல்யூவாக தானே இருக்கும்.
கண்டிப்பா.
மற்ற சேட்டலைட்டோ எஃப்எம்எஸோ மற்ற விஷயங்கள் கொடுக்கறதெல்லாம் அவங்களுக்கு அடிஷ்னல் சப்போர்ட்டடாக இருக்கும்.
கண்டிப்பா.
இப்போ அந்த 2-3 வாரங்கள் அப்படின்னா இன்றைக்கி சாத்தியமே இல்லை. ஒரு வாரம் அந்த படம் சின்ன படங்கள்லாம் ஒரு வாரம் ஓடினாலே பெரிய குதிரை கொம்பாக தான் இருந்துட்டு இருக்கு.
ம். ம்.
100 நாள் ஓடின படம், ஒரு வருஷம் ஓடின படங்கள்லாம் நம்ம இப்போ கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
இன்றைக்கெல்லாம் வந்து பெரிய படங்களே அப்படிலாம் அவசியம் இல்லாமல் போயிடுச்சு. நாட்கள் சுருங்கிருச்சு, கலெக்ஷன் வந்து அதிகமாகிடுச்சு.
ம்.
ஒரே நாளைக்கு வந்து பல கோடியை சொல்கிறாங்க, கலெக்ஷன் சொல்கிறாங்க.
கண்டிப்பா. ம்.
அப்போ அந்த சின்ன படங்கள்லாம் அந்த மாதிரி லிஸ்ட் நீங்கள் கொண்டு வரவே முடியாது.
இவ்வளவு பெரிய படங்கள, இவ்வளவு அனுபவம் வாய்ந்த நபர்கள வச்சு பெரிய பெரிய படங்களா ரிலீஸ் ஆகுது. அதுவுமே இன்னைக்கு ஃபிளாப் ஆகுது. படங்கள் ஓட முடியாம, நீங்க சொன்ன மாரி 100 நாளோ, 50 நாளோ அந்த படத்த ஹிட் குடுக்க முடியல. அந்த படங்கள் அந்த கலெக்ஷன் எடுக்க முடியல. அப்ப சின்ன தயாரிப்பாளர், சின்ன படம் பண்ணக்கூடிய director நம்பி ஒரு தயாரிப்பாளர் இறங்குறாருன்னா, அவர் எந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்?
கண்டிப்பாக ஒரு சின்ன படமாக இருந்தாலுமே கூட வந்து கமர்ஷியல் சக்ஸஸ் ஆகிற படங்கள் ரொம்ப பார்க்கணும் ஃபஸ்ட்டு.
ஓகே.
இன்றைக்கி வந்து ஆடியன்ஸை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்ட்லாம் பார்த்தா நிறைய சோசியல் மீடியாவில் கண்ண பின்னன்னு இருக்குது.
ம்.
இன்றைக்கி வந்து வழக்கமாகவே சொல்லுவாங்க, அதாவது ஒரு நல்ல ஒரு நேர்மறையான சிந்தனையை விட எதிர்மறையான சிந்தனை மக்கள் ஈஸியாக போய் மக்களை ரீச் ஆயிரும்.
ம்.
ஸோ அப்படி வந்து இன்றைக்கி கமர்ஷியலாக இன்றைக்கி ட்ரெண்டுக்கு என்ன போகுமோ அந்த கதை அப்படின்ற விஷயத்தில் வந்து ட்ரெண்டுக்கு பார்க்கணும். உதாரணத்துக்கு வந்து லவ் டுடே படம் பார்த்துருப்பீங்க.
Okay sir. ம்.
ஒரு சின்ன ஒரு விஷயந்தான், ஒரு செல்ஃபோன் அப்படின்ற விஷயம்.
ம்.
ஒரு நாள் என் ஃபோனை நீங்கள் வச்சுருந்தா அது எவ்வளோ வேதனையாக இருக்கும் அப்படின்ற ஒரு மாற்றி இருக்கக்கூடிய விஷயம் ஒரு சின்ன விஷயம் தான்.
ம்.
இன்றைக்கி ட்ரெண்டிங்கான விஷயம் அது.
ம்.
ஸோ இப்படி ஏதாவது இன்றைக்கி இருக்க ட்ரெண்டிங் விஷயத்தை பார்க்கும்போது அட இந்த விஷயத்தை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு விஷயம் சொன்னோம்னா ரொம்ப பெருசாக பண்ணலாம்.
சூப்பர்.
ஸோ அது மாதிரி ஏதாவது நீங்கள் ட்ரெண்டிங் அப்படின்ற விஷயத்தை ரொம்ப கவனமாக எடுத்துக்கணும்.
ம்.
பட்ஜெட் ஆகட்டும், இல்லை அது வந்து ஒரு கேப் இல்லாமல் ஒரு முழுமையாக அதுக்கான ஒரு திட்டமிடல். என்னுடைய படத்துக்கு நான் வந்து என்ன பட்ஜெட் தீர்மானிச்சேனோ அந்த பட்ஜெட்டுக்கு அந்த படத்தை முடிக்க முடிஞ்சிச்சு.
ம்.
அது காரணம் என்ன கேட்டிங்கன்னா, நானே தயாரிப்பாளர் கூட, நான் அதில் முதன்மையான தயாரிப்பாளராக இருந்ததுனால நான் நினச்ச மாதிரி இத்தனை நாள் அந்த ஷூட்டிங் முடிக்கணும், அத்தனை நாள் ஷூட்டிங் முடிக்க முடிஞ்சது.
ம். ம். ம்.
இத்தனை நாளில் போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடியும், இத்தனை நாளில் போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிக்க முடிஞ்சது.
ம்.
அதை எப்படி அதை படப்பிடிப்புக்கான செலவுகளோ மற்ற இருக்கிற அத்தனை பேரையும் ஒரு குழு வந்து கடன் இல்லாமல் ஒரு சரியான நேரத்தில் முடிக்கிறது, அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன படம் மாதிரி இல்லாமல் ஒரு அழகாக செய்யறதுக்கான விஷயங்களை திட்டமிடுறதுக்கு எனக்கு வசதியாக இருந்துச்சு.
ம். ம்.
ஸோ அப்போ ஒரு படம் ஆரம்பிக்கும் போதே அதுக்கு முழுமையான விஷயங்கள் அத்தனையும் தெரிஞ்சுக்கிட்டு ஆரம்பிக்கணும்.
ஓகே.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஷெட்யூலில் படம் முடிக்கணும்னு பிளான் பண்ணியிருப்பாங்க, 2 ஷெட்யூல் முடிக்கணும்னு பார்ப்பாங்க.
ம்.
அது 4 ஷெட்யூல் ஆகும்போது பார்த்தோன்னா பட்ஜெட் வேறு மாதிரி ஆயிரும்.
கண்டிப்பா.
ஒரு 10 நாள் ஒரு ஆர்டிஸ்ட் கால் ஷீட் வாங்கியிருப்போம். 10 நாளில் முடிக்காமல் அது ஒரு 5 நாள் எக்ஸ்ட்ரா போகும்போது 5 நாள் கால் ஷீட்டுக்காக நம்ம வந்து அடுத்த ஒரு 3 மாதம் வெயிட் பண்ணிட்டு இருப்போம்.
ம். ம்.
அப்போ அந்த படம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 6 மாதம் படம் 1 வருஷம் படம் ஆயிரும். அப்படி நிறைய படங்கள் நமக்கு தெரிஞ்சு படங்களை ரிலீஸ் பண்ண முடியாமல் முழுமை பெறாமல் நிறைய படங்கள் இருக்கிறதுல பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
ஒரு தயாரிப்பாளர் தொடங்குறதுக்கு முன்னாடியே திட்டமிடல், ஒரு பட்ஜெட்டில் ஆகட்டும், ஸ்கிரிப்டிலே ஆகட்டும், ரிலீஸ் பண்ணுற விஷயங்களே ஆகட்டும், ப்ரொமோஷன் பண்ணுற விஷயங்களே ஆகட்டும், இதில் எல்லாத்தையும் ரொம்ப கவனமாக இருந்தால் மட்டும்தான் ஒரு சரியான முறையில் தான் யோசிச்சு வித்து மக்கள்கிட்ட போய் சேர்க்க முடியும்.
ம். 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 ம்.
இல்லைன்னா தடுமாற்றம் தான்.
Okay sir. இப்ப நீங்க தயாரிப்பாளரா இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க. நீங்களும் இந்த படத்துக்கு ஏகாந்தம் படத்துக்கு தயாரிப்பாளரா இருந்திருக்கீங்க. இயக்குனராவும் இருந்திருக்கீங்க. இந்த படமும் மலேசியால ஓரளவுக்கு வெற்றிய குடுத்திருக்கு. ஏன் நீங்க அடுத்த படத்துக்கு புரொடியூஸ் பண்ணல? அடுத்த படம் டைரக்ட் பண்ணல?
ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்ற விஷயம் வந்து என்னுடைய அது தொழில் கிடையாது.
ம்.
நான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும் ஒரு நிர்பந்தத்துக்காக தான் இதுல வந்து ப்ரொடியூஸ் பண்ண வந்தோம்.
ம். ம்.
ஏன்னா வந்து ஏற்கனவே ஒரு 4 படங்கள் இப்படி வந்து முயற்சி பண்ணி சரியாக வரலன்னும் போது இயக்குனர் ஆகுன்ற ஒரு வேகம், ஒரு அந்த அதுக்கு தகுந்த மாதிரி நான் என்னுடைய சித்த மருத்துவத்தில் என்னால் கொஞ்சம் சம்பாதிக்க முடிஞ்சது.
ம். ம். ம்.
அதை முதலீடு நினைக்கும் போது என்னுடைய லட்சியத்தை நிறைவேற்றுறதுக்காக ஒரு நிர்பந்தத்துக்காக நான் செஞ்சுக்கிட்டேன்.
ஓகே.
ஒரு இயக்குனராக தன்னை வந்துடணும். ஏன்னா சென்னைக்கு வந்து இயக்குனர் சினிமா கனவோடு இங்கே வந்துட்டு ஒரு director ஆயிராமல் போயிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு முதல் முயற்சிக்காக அப்படி விஷயத்தை செஞ்சோம்.
ம். ம்.
பட் டைரக்டராக வந்து இன்னைக்கு ஏன் அடுத்த படமாக இயக்கிறதுக்கு இன்னும் முயற்சி பண்ணலன்னு கேட்டிங்கன்னா, வழக்கமாக வந்து நான் சொன்ன மாதிரி தான், ஒரு இந்த ட்ராவலில் எனக்கு ஒரு பொருளாதாரத்தில் கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு சரிவை சந்திச்சு அதுலேருந்து மீள்றது கொஞ்சம் நேரம் எடுத்துகிட்டு இருக்கு.
ம். ஓகே.
ஸோ அதுக்கிடையில வந்து இப்போ இளைப்பாறதுக்கு எனக்கெல்லாம் வந்து ஒரு சித்த மருத்துவம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கிறதுனால நான் அதில் கொஞ்சம் இளைப்பாறிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் அடுத்த படம் இயக்கிறதுக்கான முயற்சிகள் நிறைய வந்துட்டு தான் இருக்குது.
ம்.
அப்படி வரும்பொழுது ரொம்ப இப்போ கவனமாக இருக்கிறேன்.
ம்.
ஏன்னா ஒரு வழக்கமாக முன்ன மாதிரி வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஏதோ ஒரு ஆர்டிஸ்ட் வச்சு படம் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முயற்சி கண்டிப்பாக போக மாட்டேன். இப்போ கூட நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, சின்ன சின்ன பட்ஜெட் பண்ணலாமே அப்படின்னு கேட்குறாங்க.
ஓ! நெறைய பேர். ம்.
பட் அதில் எனக்கு ஆர்வம் இல்லை.
எதனால சார்?
காரணம் கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம அந்த சந்தித்த அந்த சவால்களை வந்து இப்போ திருப்பியும் சந்திக்கக்கூடாது இல்லையா?
ம்.
அப்போ அட்லீஸ்ட் கொஞ்சம் பரிச்சயமான ஒரு நடிகர்களை வச்சு ஒரு இன்றைக்கி ட்ரெண்டிங்கான சில விஷயம் ஒரு கமர்ஷியல் மசாலாவெல்லாம் வச்சா மட்டும்தான் இன்னைக்கு வந்து அந்த படத்தை வந்து ஜெயிக்க முடியும்.
ம். ம்.
அப்படின்றதுனால இன்னொருத்தருடைய காசு,
ம். ம்.
என்னுடைய காசை போட்டு போனதுனால வந்து நம்ம வந்து அதை நினைச்ச மாதிரி நம்ம அதை பண்ணிக்கிட்டோம்.
ம்.
ஸோ இப்போ எந்த இன்னொரு தயாரிப்பாளர் உள்ளே வரும்போது பார்த்தோம்னா கண்டிப்பாக அது வந்து அந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அதுக்காக காத்துட்ருக்கோம். ஒரு 2-3 ஸ்கிரிப்ட்ஸ் ரெடி ஆகிட்டு இருக்கு.
ம்.
கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக அடுத்த படம் இயக்கிறதுக்கான வாய்ப்புகள் சீக்கிரம் வந்துட்டுருக்கு.
கண்டிப்பா. ஏகாந்தத்துக்கு அடுத்து ஒரு நல்ல ஒரு திரைப்படம் வந்து, அது உங்களுடைய இயக்கத்துல பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வத்தோட இருக்கோம்.
கண்டிப்பாக
இப்ப நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. ஒரு பரிச்சயமான ஒரு ஒரு மக்களுக்கு தெரிந்த ஒரு கதாநாயகர்கள், நடிகர்கள் இருந்தா அந்த படம் வந்து ஓரளவுக்கு வாய்ப்ப குடுக்கும்னு. பட் அப்ப வளர்ந்து வரக்கூடிய அந்த கதாநாயகர்களோட சைட்ல இருந்து பார்க்கும்போது, அவங்க சின்ன சின்ன படங்கள நடிச்சு தானே வர முடியும். டைரக்ட்டா பெரிய ஆளா வர முடியாதுல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்ப இது எப்படி சாத்தியம்? எப்படி வாய்ப்பு? பெரிய எல்லா இயக்குனர்களும், எல்லா தயாரிப்பாளர்களும் ஒரு முகம் தெரிந்த ஒரு நடிகர்களையே பார்த்தீங்க அப்படின்னா, அப்ப வளர்ந்து வரக்கூடிய கதாநாயகர்கள் என்ன பண்ணணும்? என்ன பண்ணுவாங்க?